வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் 29ஆம் நாள். சிவபெருமானை எழுப்புறதுக்காக வேண்டி மாணிக்க வாசகர் எவ்வளவு அழகா திருப்பள்ளியெழுச்சி பாடுறாருன்னு பாப்போமா? விண்ணகத்தே வரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழும்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு உருகி உருகி பாடியிருக்கார் மாணிக்க வாசக பெருமான். விண்ணுலகத்துல இருக்கிற தேவர்களால் கூட அறிய முடியாத பரம்பொருள் நீ. அப்படிப்பட்ட நீ மண்ணுலகத்திலே இருக்கிற மக்களுக்காக, அடியவர்களுக்காக, உன்னுடைய பக்தர்களுக்காக இறங்கி வந்து காட்சி தருகின்றாய். இந்த மண்ணுலகத்தில் அருள் பாலிக்கின்றாய். வளங்கள் நிறைந்த திருப்பெருந்துறையிலே குடிகொண்டிருக்கிறாய், வசித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய அடியவர்களுக்காக பரம்பரை பரம்பரையாக உனக்கு சேவகம் செய்யும் அடியவர்களுடைய கண்களுக்கு மட்டும் தேனாக நீ காட்சி தருகிறாய். கண்களுக்கு தேனாக, கடல் அமுதமாக, கரும்பாக இனித்துக் கொண்டிருக்கிறாய். பக்தர்களுடைய மனதிலே நீக்கமர நிறைந்திருக்கிறாய் எம்பெருமானே. அப்படிப்பட்ட நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? இந்த உலகுக்கே உயிராக இருக்கக்கூடியவன். நீ இல்லைன்னா இந்த உலகமும் இயங்காது, நானும் இருக்க மாட்டேன், நானும் இயங்க முடியாது. இந்த உலகமும் உலகத்து உயிர்களெல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அது உன்னால் தான். அதனால் இந்த உலகுக்கே நீ உயிராக இருக்கின்றாய். நீ கண் விழித்தால் மட்டும்தான் இந்த உலகம் இயங்கும். அதனால் எம்பெருமானே, நீ கண் விழித்து எழுந்து வந்து எங்களுக்கு அருள் செய்ய மாட்டாயா என்று உருகி உருகி பாடுகிறார் மாணிக்க வாசக பெருமான். மாணிக்க வாசகர் பாடியதைப் போல நாமும் இந்த நல்ல நாளில் எம்பெருமானின் ஐந்தெழுத்து மந்திரங்களை சொல்லி அவனுடைய பேரருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.